ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தட்டை செய்ய போகிறோம், காரத்தட்டை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஒரு கிலோ பச்சரிசி மாவு எடுத்து நல்லா சலிச்சு வச்சுருக்கோம், வறுக்காத மாவு தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு பருப்பு அந்த மாதிரி உடச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வைங்க, போதும். இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம எல்லாத்தையும் மாவில் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்குவோம். சீரகம் சேர்த்துக்கலாம், மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம், கடலைப்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வெண்ணெய், வெண்ணெய் சேர்த்துக்குவோம். வெண்ணெய் நூறு கிராம் வச்சுருக்கோம், சேர்த்துக்குவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நம்ம எல்லாத்தையும் மாவில் பிசைஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வெண்ணெய் சேர்க்கலாட்டி சூடான எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க மாவில், மாவு பிசைகிறதுக்கு. சில பேர் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க, சில பேர் பச்சை தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. நான் சுடு தண்ணி தான் ஊற்றுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்கிக்குவோம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மாவு எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேருங்க, கொல கொலன்னு போயிடும். நல்லா இந்த மாதிரி சூடு ஆறினோடனே தண்ணி ஊற்றி சூடு ஆறினோடனே கையை போட்டு இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சுக்கோங்க மாவை.
இந்த மாதிரி நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு மேலே ஒரு ஈரத்துணி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க மாவை. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம கடாய் வச்சுருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம துணி போட்டிருந்தோம், ஈர துணி எடுத்தாச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்குவோம். கொஞ்சம் உருண்டை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த மாதிரி பூரி மிஷின் ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் சும்மா கூட கவரில், பாலித்தீன் கவரில் கூட செஞ்சுக்கலாம். நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் எப்படின்னு. நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. பாலித்தீன் கவர் அது மேலே போட்டுக்கிட்டு நம்ம உருண்டை எடுத்து இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கணும். கொடுத்துட்டா நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஒரு ஈரத்துணி நனைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கீழே ஒரு பிளேட்டு போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டையாக ஒரு ரைட்டாக அந்த மாதிரி அமுக்குங்க, போதும். வச்சு அது மேலே பாலித்தீன் கவர் வச்சு எண்ணெய் தடவிக்குங்க. இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. டப்பா ப்ளெயினாக இருக்கணும். இதை வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. மிஷின் இல்லாட்டி இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை போட்டு எடுப்போம்.
நல்லா வேகட்டும். நமக்கு நல்லா வெந்துருச்சு. கருக விட்டுறாமல் இந்த பக்குவத்திலே எடுங்க. நம்ம எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன் லாஸ்ட்டாக. எல்லா தட்டையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டோம். ரொம்ப மொறு மொறுன்னு நல்லா இருக்குது. இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மொறு மொறுன்னு இந்த மாதிரி நல்லா அப்படி நொறுங்குது, பார்த்துக்குங்க. ஒரு தடவை செய்யுங்க. Okay, thank you friends.